Hi, thank you ஒரு லைக் போட்டதுக்கு. பென்னி அவர்களே வாருங்கள், வணக்கம். தூங்கிட்டேன். I am sleeping mode. Seeing my shorts video. All shorts video, seeing only my face. மழை இல்லை, நேற்று இருந்தது, இன்னைக்கு இல்லை. ம். ம், ம். ஓ, ஓகே ஓகே. இன்னொருத்தர் யாரு? இருப்பவர்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்ல கன்னியாகுமரியிலலாம் மழை இல்லையா? லைவில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாருங்கள். Survey Sai, hello, welcome.
No rain here. ம் நவீன்குமார் ஹாய். லைவில் வந்தவங்க அப்படியே சின்னதாக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபோனை டபுள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா லைக் மேலே நாலு லைக் இருக்கா, அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது அப்படி மேலே. பிரசாந்த் ஹரி ஹாய். இந்த கமெண்டே காணா. What today plan? Today ஒரு பிளான் இல்லை. Nine o'clock come in my home. Nine thirty. நான் இங்கே பேசிகிட்டு இருக்கிறேன். பசங்க குழந்தைங்க பேசுனா காப்பிரைட் கொடுத்துருவாங்க லைவில். அதனால் அவனுங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன். உனக்கு என்ன, நீ ஃபோனை வச்சுக்கிட்டு ஜாலியாக எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு உக்காந்துருக்கிற, கவலையே இல்லாமல். ம் நாங்களாம் அப்படியே வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்துட்டு லைவை போட்டுட்டு. Arumugam Veera hi, hello, welcome. புதுசாக வந்தவங்க எல்லாரும் கொஞ்சம் அப்படியே மெசேஜ் பண்ணி கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்கப்பா.
வயசான காலத்தில் beautiful face. Balan Mathi hi, hello, welcome. அப்படியே எல்லாரும் வந்தவங்கலாம் ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேலையாக இருக்கிறவங்க, வேலை வெட்டியாக இருக்கிறவங்க எல்லாரும் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மாயக்காரி. White lotus.
A song lyrics that really. பூட்டி வச்ச குதிரை ஒன்று புட்டுக்குச்சு மாமா, பூட்ட ஒரு சாவி இல்லை, பூட்ட தரலாமா? பஞ்சாங்கம் நீ பாடு, பந்த காலம் நீ போடு, என் மார்பில் சாயாத அங்கு பாடு, உன்னைத்தான் நினைச்சேன் நனநானனா. கருத்த மச்சான். ஓ, நீங்கள் தான் இருக்கிறீங்களா? சரிப்பா, போயிட்டு அப்புறம் வரேன்.